Welcome to SK real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஏரியா வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுங்க பெதப்பம்பட்டி ஏரியாவில் ஒரு 2.5 ஏக்கர் லேண்டு வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. உங்களுக்கு சூப்பரான லேண்டுங்க இந்த லேண்டு. உங்களுக்கு இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் வாட்டர் சோர்ஸ்லாம் வந்து ரொம்பவே அன்லிமிட்டடாக இருக்குங்க. பக்கத்துலேயெல்லாம் பாருங்க தோப்புகள்லாம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு. இது வந்து நம்ம வாங்குற லேண்டோட பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு நீட்டாக வந்து ஒரு ஷெட் ஒன்று போட்டு ஒரு தென்னங்கன்று வச்சு நல்லா நீட்டாக வந்து இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய லேண்டு பாருங்கள், இந்த லேண்டு தான். நல்லா ஒரே ஸ்கொயரான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டுக்குள்ளே பாருங்கள், டவர் லைன் கிராசிங் எதுவுமே இருக்காது, பாறை எதுவுமே இருக்காது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு குழி இருக்காது. ரோட்லேருந்து பாருங்கள், இதான் ரோடு. ரோட்லேருந்து அப்படியே இறங்குனீங்கன்னா அப்படியே பூமிக்குள்ளே போயிடலாங்க. நல்லா சூப்பரான பூமிங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. பாருங்கள், அப்படியே ஸ்கொயராக வந்துருங்க லேண்டு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே செக் டேம் இருக்கிறனால வாட்டர் சோர்ஸ் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போதுங்க ஒரு ஏக்கரோட விலை 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேண்டை வந்து நேரில் வந்து விசிட் பாருங்கள். லேண்டு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா விலை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கம்மி பண்ணி வாங்கி கொடுக்கலாங்க. நல்ல லேண்டுங்க. பாருங்கள், மண்ணெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கலர் மண் தான். நல்ல லேண்டு உங்களுக்கு. அதேமாரி தடம் இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ள பஸ் ரோட்லேருந்து ஒரு 100 அடி உள்ளே வந்தால் போதுங்க. பஸ் விட்டு இறங்கி நேராக நடந்து அப்படியே நம்ம பூமிக்கு வந்துக்கலாம். ஒரு வீடு கட்டி இருக்கிறதுக்குள்ள ஒரு நல்ல சேஃப்டியான ஏரியாங்க. பக்கத்தில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், எல்லாமே சாலைகள்லாம் நிறையா இருக்குது. கண்டிப்பாக இந்த லேண்ட் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்மளோட சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ அடுத்தடுத்து அப்போ தான் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. Thanks for வாட்சிங். உங்கள் லேண்ட் ஏதாவது விற்பனைக்கு இருந்தாலும் தாராளமாக நம்மளோட சேனலை காண்டாக்ட் பண்ணலாம். நம்ம சேனல் மூலிமா யூடியூப்பில் இலவசமாக வந்து ஆடு போட்டு கொடுத்து நல்ல முறையை சேல் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.